ஹலோ கைஸ், பொம்மை டாஸ்கில் சௌந்தர்யா அவர்கள் வந்து மஞ்சரியை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. சௌந்தர்யா அவர்கள் மஞ்சரியை வச்சு செய்யன்னு செய்து விட்டார்கள். மஞ்சரியை கிளி கிளி என்று கிழித்த சௌந்தர்யா, சௌந்தர்யாவின் ஆட்டம் வேற லெவல் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்களில் ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து வீடியோஸ் கூட போட்டுட்டு இருப்பாங்க. தயவு செய்து அதெல்லாம் நம்பாதீங்க. இந்த மாதிரிலாம் உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டு கடைசியாக சாட்டர்டே சண்டே எபிசோட் அப்போ கண்டிப்பாக விஜேஎஸ் வந்து சௌந்தர்யா அவர்களை வச்சு செய்ய போகிறாரு. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? அடப்பாவி, சௌந்தர்யா அதனால கரெக்டாக கேள்வி கேட்டால், சௌந்தர்யா அதனால எல்லாமே கரெக்டாக பண்ணா, விஜேஎஸ் நீங்கள் என்ன அவங்களுக்கு சொம்பு தட்டுறீங்களா? விஜேஎஸ் சாச்சனாவுக்கு சொம்பு தட்டுறீங்களா? விஜேஎஸ் முத்துக்குமரனுக்கு சொம்பு தட்டுறீங்களா? விஜேஎஸ் ஜாக்லினுக்கு சொம்பு தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஸோ எதுக்காக இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. இந்த சம்பவத்தை எப்படினாலும் வந்து பேசலாம், பேசுகிற நாக்கு தானே, அது எப்படினாலும் பேசலாம். ஆனால் உண்மையாக பேசுகிறாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பொம்மை டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? இந்த பொம்மை டாஸ்கில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்துச்சு. அந்த பெரிய பிரச்சனையை வந்து ப்ரோமோவில் கூட வந்து போட்டிருக்கலாம், அவ்வளோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருந்திருக்கும். ஆனால் சொப்பையாக வெறும் ஒன்றுத்துக்குமே உதவாத தர்ஷிகாவோட ப்ரோமோ வந்து போட்டாங்க. அது ஏன் போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னு வந்து தெரியல. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொம்மை டாஸ்க் வந்து நடைபெற்றது. இது பொம்மை டாஸ்கில் ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வந்து விளையாடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ரவுண்டை வந்து கேன்சலே பண்ணி விட்டார் பிக் பாஸ். மறுபடியும் ரீஸ்டார்ட் வந்து பண்ணாங்க. ரீஸ்டார்ட் பண்ண உடனே சௌந்தர்யா அவர்கள் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டாங்க. ரெண்டாவது ரவுண்டில் ராண்டம் அவர்கள், அவன் முட்டாளா என்னன்னு கூட எனக்கு தெரியல, பவித்ரா அவர்களுடைய பொம்மையை எடுத்து வச்சுட்டு திரும்பி பவித்ரா கிட்டே அந்த பொம்மையை கொடுத்த உடனே பவித்ரா எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய சேஃபர் ஜோனுக்கு வந்து போயிட்டாங்க. ராணவ் எவிக்டாகி வெளியே வந்துட்டான். அவன் ஒரு லூஸா என்னன்னு கூட தெரியல. சரி, இது வந்து போச்சு. அப்புறம் வந்து இடைவெளி விட்டாப்புல. அதுக்கப்புறம் மூணாவது ரவுண்டு நடந்துச்சு. மூணாவது ரவுண்டு பயங்கர சுவாரஸ்யமாக இருந்து மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் வந்து ரெண்டு பொம்மையை எடுத்தாங்க. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கோடைய பொம்மையை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அன்ஷிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட பொம்மையை எடுத்திருந்தாங்க. நம்ம மஞ்சரி அவர்கள் ரெண்டு பொம்மையை எடுத்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியோ யாருதோ, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லினுடைய பொம்மை. ஸோ மஞ்சரி கிட்ட ஜாக்லினுடைய பொம்மை இருக்குது, ஜாக்லின் கிட்ட தீபக்கோட பொம்மை இருக்குது, அதே மாதிரி அன்ஷிதா கிட்ட மஞ்சரியோட பொம்மையாக இருக்குது. ஸோ இந்த மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளவே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. மஞ்சரிக்கு என்னென்னா என்னுடைய பொம்மை உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட இருக்கக்கூடிய என்னுடைய பொம்மை உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீல் பேசிகிட்டு இருக்காங்க. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து முடியவே முடியாது, மஞ்சரி இந்த கேமை விட்டு வெளியே போயே போயே தீரணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அப்படியே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. No compromise, no dealings, no tradings, எதுவுமே கிடையாது. மஞ்சரி வெளியே போகணும், எனக்கு தீபக் அண்ணாவை சேவ் பண்ணணும், ஜாக்லினும் உள்ளே போகணும், நான் வந்து மஞ்சரியை உள்ளே விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் வந்து நின்ட்டாங்க. ஸோ இப்படி வந்து ஸ்டாண்டில் நின்ற உடனே அங்கே வந்து காம்ப்ரமைஸ் பேசுகிறதுக்கும் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி அவங்ககிட்ட வந்து இதை செய்ய அதை செய்ய போகிறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பண்ணால் தான் கேமும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். மாறி மாறி வந்து பேசிப்பாங்க, ஏதோ ஒரு சம்திங் வந்து நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இடையில் வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்தாங்க உள்ளர.
வந்து ஃபஸ்ட்டு வந்து முத்துக்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க. முத்து, இப்போ நீங்கள் வந்து கேமாக வந்து ஒரு குரூப்பாக விளையாடலையா நீங்கள் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து சொல்லிட்டார், அதுதாங்க கேமு, கேமே அதுதான். எனக்காக அவங்க வந்து விளையாடுவாங்க, அவங்களுக்காக நான் விளையாடுவேன். அவங்க தான் என்னுடைய பொம்மையை எடுத்துகிட்டு போய் வைக்க முடியும், அவங்களுடைய பொம்மையை நான் தான் எடுத்துகிட்டு போய் வைக்க முடியும். அதுதான் கேம், அப்படி தான் விளையாட முடியும், என்னப்போ அப்படின்னு சொன்ன உடனே வாயை மூடிட்டு வாயை பொத்திக்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, இவங்ககிட்ட எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் மஞ்சரி கிட்ட கண்ணா முன்னான்னு பேசுகிறாங்க, கண்டமேனிக்கு பேசுகிறாங்க. நீ ஒரு பொய்க்காரி, எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தாலே பொய் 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 அப்படின்னு சொல்லி பொய்யாக சொல்லிட்டு இருந்தாங்க சௌந்தர்யா அவர்கள். சரி ஓகே, இப்போ ரெண்டுக்கு நீ பொம்மை எடுத்தமா, ரெண்டு பொம்மையை நீ எதுக்கு எடுக்கிற, எதுக்கு எடுக்கிற அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்க ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அவங்களுடைய பொம்மை போய் சேரவே இல்லை. ஆக்சுவலாக அவங்க கோவப்பட வேண்டியது மஞ்சரி கிட்ட இல்லை, மற்றவங்க கிட்ட தான் கோவப்பட்டிருக்கணும். சொல்லப்போனால் இந்த கோவா கேங்குன்னு ஒரு கேங் இருக்குதுல்ல, அவங்க கிட்ட தான் கோவப்பட்டிருக்கணும். ஏன்டி என் பொம்மையை எடுத்துகிட்டு போகல நீங்கள் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டிருந்தா ஒரு நியாயம் இருக்கும். இவங்க ஆக்சுவலி ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆகிட்டு வெளியே வந்துட்டு அடுத்ததாக மூணாவது ரவுண்டில் ஆடக்கூடிய ஆட்கள் கிட்ட போய் இவங்க எதுக்கு நியாயம் பேசுகிறாங்கன்னே தெரில. இப்போது ஜாக்லின் அடிச்சுக்கிட்டா ஓகே, ஜாக்லினும் மஞ்சரி பேசிக்கிட்டா அது வேற விஷயம். அதே மாதிரி அன்ஷிதாவும் மஞ்சரியும் பேசிக்கிட்டா அது வேற விஷயம். மஞ்சரியும் ஜாக்லினும் பேசிக்கிட்டா அது வேற விஷயம், ஓகேங்களா? இல்லை கேப்டன் வந்து பேசினா அது வேற விஷயம். இல்லை முத்துக்குமரன் வந்து போயிட்டு ஜாக்லின் கிட்டேயோ இல்லை அன்ஷிதா கிட்ட பேசினா அது வேற விஷயம். ஏன்னா அவங்க எல்லாருமே கேமுக்குள்ளே இருக்காங்க. கேமை விட்டு வெளியே போன சௌந்தர்யாவுக்கு ரைட்ஸே கிடையாது பேசுறதுக்கு, ராணுவ அவர்களுக்கும் ரைட்ஸே கிடையாது நீங்கள் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்கறதுக்கு. அதே மாதிரி தான் நம்ம சௌந்தர்யாவுக்கும். ஸோ சௌந்தர்யா மறுபடியும் உள்ளர வந்து மஞ்சரி அவர்கள் வந்து, ஏம்மா நீ என்ன ரெண்டு பொம்மை எடுத்துட்ட? ஆமாம் ரெண்டு பொம்மை எடுத்தாங்க, ஒரு பொம்மையை கேட்டாங்க கொடுத்துட்டாங்க, அது வந்து இன்னொரு பொம்மை வந்து ஜாக்லினோட பொம்மை இருக்குது, இதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி மஞ்சரி அவர்கள் வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இவங்க இஷ்டத்துக்கு வந்து பொய் பொய்யா சொல்கிற, அப்படி பண்ணுற இப்படி பண்ணுறேன்னு சொன்னதும் மஞ்சரிக்கு பயங்கர காண்டாயிடுச்சு. இப்போ நீ என்ன ஆட்டத்திலே இல்லை தானே, நீ அவுட் ஆகிட்ட தானே, ஒழுங்காக வீட்டுக்குள்ளே போய் உட்காரு, உன்னால் இங்கே நிற்க முடியலனா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கலாய்க்கிறாங்க. நீங்கள் எல்லாம் ஒன்றும் பேசாதீங்க, நீங்கள் வந்து என்னோடய ஸ்வீட் கடையை பற்றியெல்லாம் பேசுனீங்கல்ல, அப்படி தான் நான் பேசுவேன், அப்படி தான் நான் பேசுவேன், நான் பேசாமலாம் இருக்கவே மாட்டேன், உங்களுக்கு வந்து எந்த ஓகித்தியாவும் இல்லை, அருகதையும் இல்லை, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்னே வந்து புரியவே இல்லை. சௌந்தர்யா நீங்கள் அவுட் ஆனதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் போய் அங்கே பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் கேட்டது நியாயமாக கூட இருக்கட்டுமே, நீங்கள் கேட்டது நியாயமாக கூட இருக்கட்டும், பட் எந்த நேரத்தில் கேட்கணும், எப்போ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் அறிவு கூட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக end of the day, end of the week உங்களை வச்சு செய்ய தான் போகிறார் விஜேஎஸ். கடைசியாக வந்து சௌந்தர்யா எல்லாத்தையும் நியாயமாக பண்ணிட்டாங்க, மஞ்சரியை தெறிக்க விட்டாங்க, அப்புறம் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க, அப்படியெல்லாம் வந்து வீடியோஸ் போடுவாங்க, போஸ்ட்டை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, அந்த மேனிப்புலேட் பண்ணுறது. அப்புறம் பண்ணதுக்கப்புறம் விஜேஎஸ் ரோஸ்ட் பண்ணாங்கன்னா விஜேஎஸ் வந்து அவங்களுக்கு சொம்படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களே பேசுவானுங்க. டேய், எங்கிருந்துடா வரீங்க நீங்கள்லாம்? ரூல்ஸை பிரேக் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க பேசுனதே பெரிய தப்பு. இப்பயும் சொல்கிறேன், I'm not supporting Manjari, ஓகேங்களா? நான் வந்து கேமை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் அவுட் ஆகிட்டு போனதுக்கப்புறம் திரும்பியும் வந்து பேசுகிறதுக்கு எந்த அருகதையுமே கிடையாது. அதை வந்து விஜய் சேதுபதி கேள்வி கேட்டால் இப்படி அப்படின்னு சொல்கிறது அதை விட மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. அது நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கே நல்லாவே தெரியும். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்குறீங்கன்றதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்த சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு அப்புறம் போய் பாருங்கள். நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து இப்படி தான் நான் சொன்ன மாதிரி தான் வந்து சொல்லுவானுங்க. இந்த பக்கம் நியாயம் அந்த பக்கம் நியாயம் அப்படிலாம் வந்து சொல்ல மாட்டானுங்க. கேமை கேமாக வந்து சொல்ல மாட்டானுங்க. கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வன்மத்தை மட்டுமே கொட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் சௌந்தர்யா சொன்னது பேசுனது எல்லாமே வன்மத்தின் வெளிப்பாடு தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவங்க ஒரு வார்த்தையை விடுறாங்க, நீ என்னோட ஸ்வீட் கடையை பற்றி பேசினல, அப்போ நானும் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அது வன்மத்தின் வெளிப்பாடா இல்லையா? அப்போ வன்மத்தின் வெளிப்பாடுனா அதை கேள்வி கேட்டு தான் ஆகணும். சரி, இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் கேம் வந்து போயிட்டுருக்கு. இந்த 3 பேருமே உள்ளே போக மாட்டேங்கிறாங்க. அந்த பொம்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கையிலே இருந்துகிட்ருக்கு. ஸோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் கிட்ட ஆயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் பவித்ராவுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குது. பசி எடுக்க ஆரம்பித்த உடனே நேராக கிச்சனுக்கு போய் எனக்கு வந்து சாப்பாடு வேணும்னு கேட்டால் கொடுத்துருவாங்களா அவங்க? சரி ஓகே வெயிட் பண்ணுங்கம்மா, இப்போ வந்து டாஸ்க் போயிட்டுருக்கு, டாஸ்க் போகிறதுனால யாருக்குமே சாப்பாடு கிடையாது, எல்லாருமே வந்துட்டோம், வந்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தீபக் சொல்கிறாரு, அந்த பக்கம் அருண் பிரசாத் எல்லாம் சொல்கிறாப்புல. பவித்ரா ஏன் இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்ணுறாங்க? ஒருவேளை தர்ஷிகா கூட இருக்கிறதுனால அவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாங்களான்னு எனக்கு வந்து தெரியல. எனக்கு வந்து பசிக்குது, நான் என்ன ஹாஸ்டலில் இருக்கிறனா இல்லை ஸ்கூலில் இருக்கிறேன்னா எந்த ஃப்ரிட்ஜை திறக்கணும்னா வந்து இவங்களை கேள்வி கேட்கணும், சாப்பாடு வேணும்னா இவங்களை கேள்வி கேட்கணும், தயிர் வேணும்னா கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டு தான் ஆகணும். 18-20 பேர் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இப்படி தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இன்னொரு ரீசன் சொன்னாங்க அவங்க, மதிய நேரத்தில் நான் அதிகமாக சாப்பிடவே இல்லை, நான் கம்மியாக தான் சாப்பிட்டேன், அதனால் எனக்கு பசி வந்துடுச்சு அப்படின்னு. உங்களை யார் சாப்பிட வேணாம்னு சொன்னது? எல்லாரும் டீ குடித்தாங்க, காப்பி குடித்தாங்க, நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. குடிக்கவே இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு ரீசனாக? ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குடிங்க, தேவை இல்லாதனால நீங்கள் குடிக்கல, அவ்வளோதானே. இதை போய் அவ்வளோ ரஃபாக கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அட்லீஸ்ட் ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு வந்து ஃபுட்டு வேணுங்க, எனக்கு ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலிங்க, அட்லீஸ்ட் நீங்கள் ஃபுட்டு கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, வேறு ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா கூட அவங்க ஏதாவது கன்சிடரேஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. இவங்க போன உடனே அப்படியே தாச்சி பூச்சின்னு கத்தனா எனக்கு கொடுத்துருவாங்களா? அங்கே 18 பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் சாப்பாட்டுக்காக. உங்களை மாதிரி தான் எல்லாரும் பசியில் இருப்பான், நீங்கள் எல்லாமே சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வரவனும் கேட்பான், அப்போ யார் இன்சார்ஜு, யார் கேப்டன் அப்படின்னு சொல்லி அவங்கள தானே கழுவி ஊற்றுவாங்க. ஸோ அவங்க ஒருத்தரை மட்டும் பார்க்க மாட்டாங்க, ஒட்டு மொத்த பேரையும் தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு பேசிக்கான விஷயம் கூட வந்து புரியாத ஒரு புதிராக இருக்காங்க பவித்ரா. இது வந்து எனக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இந்த பொண்ணு கூட சேர்ந்து தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். தர்ஷிகா கூட சேர்ந்துக்கிட்டு கேட்டது தப்பு இல்லை, எனக்கு பசிக்குதுன்னு கேட்டது தப்பு இல்லை. அந்த நேரத்தில் டாஸ்க் நடந்துட்டுருக்கு, மற்றவங்க எல்லாருக்கும் ஃபுட்டு வேணும் அப்படிங்கிறபோது ஆர்ஷா பேசினது ரொம்ப தப்புன்னு சொல்ல வரேன். அவ்வளோதான், வெரி சிம்பிள். அவங்க ஃபுட்டு கேட்டது தப்புன்னு நான் சொல்ல வரல.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருக்கல, கண்டிப்பாக செம்ம காண்டில் இருக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக காண்டு இருக்கும். ஏன்னா ஒரு வேளை நீங்கள் சௌந்தர்யாவோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா செம்ம காண்டில் தான் இருப்பீங்க என் மேலேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஜெப்ரி அதை ஃபீல் பண்ணுறாப்புல, ரயானே ஃபீல் பண்ணுறாப்புல, தனியாக கூப்பிட்டு நிப்பாட்டி பேசுகிறாங்க உட்கார வச்சு, சௌந்தர்யா நீ இப்போ இது வந்து கேட்டிருக்கவே கூடாது, ஏன்னா நீ ஆட்டத்தை விட்டு வெளியே போயிட்ட, வெளியே போனதுக்கப்புறம் இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு, நீ வந்து பேசுனதே தப்புன்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அப்போ இதுக்கப்புறமும் நான் சொல்கிறது சௌந்தர்யாவுக்கு நீங்கள் டோட்டலாக வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து நான் சொல்ல கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்கு தயவு செய்து மேனிப்புலேட் ஆகாதீங்க. நிறைய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேனிப்புலேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதுக்கு நான் மட்டும் இல்லை, ஜெப்ரியும் சாட்சி, ரயான் அவர்களும் சாட்சி. ஏன்னா நான் சொன்ன விஷயத்தை தான் ரயான் அவர்களும் சொல்லியிருக்காங்க, ஜெப்ரி அவர்களும் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.